Mersal படத்தில் வருவது போல் உண்மையான ஐந்து ரூபாய் டாக்டர் பற்றி கேள்விப்பட்டுள்ளீர்களா? யார் அவர்? தனது வாழ்க்கை முழுவதையும் ஏழை மக்களுக்காகவே செலவு செய்த அந்த மிகப்பெரிய மனிதரை பற்றி இந்த காணொளியில் நாம் காண்போம். வருடங்களுக்கு முன் ஒரு ஏழை சிறுவன் தனது தாயை மருத்துவமனைக்கு அழைத்து வந்தான். அவனிடம் பணம் இல்லாத காரணத்தினால் அந்த மருத்துவமனையில் அந்த சிறுவனின் தாய்க்கு சிகிச்சை அளிக்க இயலாது என்று மருத்துவர்கள் கூறினார்கள். ஆனால் ஒரு மருத்துவர் மட்டும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த சிறுவனின் தாய்க்கு சிகிச்சை அளித்தார். அன்றிலிருந்து அவர் தன் வாழ்நாள் முழுவதையும் ஏழை மக்களுக்காகவே இலவசமாக சிகிச்சை செய்ய வாழ்நாள் லட்சியமாக ஏற்றுக்கொண்டார். அவர்தான் Dr. Mohamed Mashally. அவர் தன்னிடம் சிகிச்சைக்கு வருபவர்களிடம் வெறும் ஒரு எகிப்திய பவுண்ட், அதாவது நமது இந்திய மதிப்பில் வெறும் நான்கு ரூபாய் மட்டுமே பெற்றுக்கொண்டு சிகிச்சை அளித்தார். சில நேரங்களில் அதுவும் இல்லை என்றாலும் பரவாயில்லை என்று கூறி பணம் எதுவும் பெறாமலே சிகிச்சை அளித்து வந்தார். மருத்துவத்தை சேவையாக மட்டுமே கருதி கொண்டிருந்த டாக்டர் மஷாலி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவர் இயற்கை எய்தினார். ஆனால் அவர் விட்டு சென்ற வாழ்க்கை பாடம் மட்டுமே உலகம் முழுவதும் ஒளிர்ந்து கொண்டே இருக்கின்றது. இவரை பற்றி இன்னும் நிறைய தகவல் வேண்டும் என்றால் கமெண்ட்ஸில் டாக்டர் என்று கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. info crack சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.